வணக்கம். இந்தியாவை பொறுத்தவரை சீனாவும் அமெரிக்காவும் ஒன்றுதான். சீனா நமக்கு அதிகமாக பிரச்சனைக்குரிய நாடாக உள்ளது. தற்போது நம்முடன் எல்லையை பகிர்ந்து கொள்கிறது, ஆக்கிரமிப்பு மனோபாவத்தை கொண்டுள்ளது. இந்திய பகுதிகள் மீது உரிமைவாதங்களை முன்வைத்துள்ளது. இந்தியாவை அழிப்பதற்கான நகர்வுகளிலும் சீனா முனைப்பு காட்டி வருகிறது. அதனால் சீனாவை நாம் இயல்பாகவே தள்ளி நிறுத்தத்தான் வேண்டும். ஆனால் நாம் ஒத்துழைக்கக்கூடிய விஷயங்களில் ஒத்துழைக்கவும் தான் செய்கிறோம். அமெரிக்காவை பொறுத்தவரை இந்தியாவும் சீனாவும் அந்நாட்டிற்கு ஒன்றுதான். தற்போதைக்கு சீனாவை எதிர்கொள்ள இந்தியாவின் உதவி தேவை என்பது மட்டும்தான் அமெரிக்கா இந்தியாவுடன் நெருங்குவதற்கு பின்னில் உள்ள காரணமாகும். மேலும் இந்தியாவின் பெரிய சந்தை, இந்தியாவின் மக்கள் தொகை, இந்தியாவின் திறன் ஆகியவற்றை அமெரிக்கா புறக்கணிக்க முடியாது என்பதால் அவர்கள் இந்தியாவுடன் நட்பு கொள்கிறார்கள். ஆனால் நம்மை பொறுத்தவரை சீனாவையும் அமெரிக்காவையும் சமமாக சற்று கவனமாக கையாள வேண்டியுள்ளது. இந்தியர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் அவர்களின் உண்மையான நோக்கங்களை அறிந்திருக்க வேண்டும். அமெரிக்காவின் அடுத்த இலக்கு பூட்டானா என்று சந்தேகிக்க வேண்டியுள்ளது. அதற்கு சில காரணங்கள் உள்ளன. தற்போது அமெரிக்காவால் எந்த வகையிலும் நுழைய முடியாத ஒரு நாடாக உள்ளது பூட்டான். இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான அனைத்து நாடுகளிலும் அமெரிக்கா ஆதிக்கம் செலுத்த முயற்சிக்கிறது. அதன் ஒரு பகுதியாக இலங்கையில் தலையிட்டது, மியான்மரில் தலையிட்டது, வங்கதேசத்தில் தலையிட்டது, பாகிஸ்தானில் தலையிட்டது. இம்ரான்கான் அரசாங்கத்தை துடைத்தெறிந்த போது அமெரிக்காவின் விருப்பத்திற்குரிய ஒரு அரசை கொண்டு வந்ததும் கூட அதன் ஒரு பாகமாகத்தான். எனவே அமெரிக்காவின் ஆர்வம் தெளிவாக உள்ளது. எதிர்காலத்தில் இந்தியாவையும் சீனாவையும் கையாள்வதற்கு இந்த இரு நாடுகளுக்கு இடையே உள்ள நாடுகளில் செல்வாக்கை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறது அந்நாடு. எனவே இது அமெரிக்காவின் ஒரு நீண்டகால திட்டமாகும். இந்தியாவை ஒரு சாத்தியமான அச்சுறுத்தலாக பார்க்கிறது அமெரிக்கா. அவர்கள் அதை வெளிப்படையாக சொல்ல மாட்டார்கள். சாத்தியமான அச்சுறுத்தல் என்று சொன்னால் இன்று ஒரு அச்சுறுத்தல் அல்ல, அது நாளை அச்சுறுத்தலாக மாறலாம். இன்று அமெரிக்கா சீனாவை நேரடி அச்சுறுத்தலாகவே பார்க்கிறது. சீனா, வடகொரியா, ஈரான், ரஷ்யா இவை அனைத்தும் அமெரிக்காவின் நேரடியான அல்லது உடனடி அச்சுறுத்தல்கள் என்றால் இந்தியா ஒரு சாத்தியமான அச்சுறுத்தலாகும். ஏனெனில் இந்தியா ஒரு பொட்டன்ஷியல் சூப்பர் பவராக உள்ளது. எனவே எதிர்காலத்தில் ஒரு சூப்பர் பவராக உள்ள எந்த ஒரு நாடும் அமெரிக்காவின் எதிர்கால எதிரியாகவும் பார்க்கப்படும் அமெரிக்காவால். எனவே இந்தியாவையும் சீனாவையும் எதிர்கொள்ள இந்த இரு நாடுகளுக்கு அருகாமையில் உள்ள நாடுகளில் செல்வாக்கு தேவை அமெரிக்காவிற்கு. அதன் ஒரு பகுதியாக பாகிஸ்தானில் ஏற்கனவே செல்வாக்கை நிலைநாட்டிவிட்டது. இன்று மியான்மரில் செல்வாக்கை உறுதிப்படுத்த முயற்சிக்கிறது. பங்களாதேஷில் சதி செய்தது, இலங்கையில் ஆட்சி கவிழ்ப்பு நடத்தியது எல்லாம். இதற்கிடையில் நேபாளம் மற்றும் பூட்டான் ஆகிய நாடுகள் மட்டுமே இந்தியாவுக்கு இடையே வரும் நாடுகளாக உள்ளன. அதில் நேபாளத்தில் சீனாவிற்கு செல்வாக்குள்ளது, இந்தியாவிற்கும் அதே அளவு செல்வாக்குள்ளது. அமெரிக்காவால் அதிக அளவில் அங்கு செல்வாக்கை உருவாக்க முடியவில்லை. ஆனால் பூட்டானில் அமெரிக்காவால் நுழையவே முடியவில்லை என்று சொல்லலாம். பூட்டானுடன் அமெரிக்கா தூதரக உறவுகளை கூட கொண்டிருக்கவில்லை. பூட்டான் முற்றிலும் நிலத்தால் சூழப்பட்டுள்ள ஒரு லேண்ட்லாக்டு நாடாக உள்ளதை நாம் அறிவோம். எனவே அப்படிப்பட்ட ஒரு நாட்டிற்குள் இன்று வரை அமெரிக்கா செல்லவோ ஒரு தூதரகத்தை திறக்கவோ முடியவில்லை.
பூட்டான் தொடர்பாக, அதாவது அங்கு செல்லும் அமெரிக்க சுற்றுலா பயணிகளுக்கும் குடிமக்களுக்கும் தேவையான அறிவுரைகளும் வழிகாட்டுதல்களும் எல்லாம் டெல்லியில் உள்ள அந்நாட்டு தூதரகத்தின் மூலமாகத்தான் அமெரிக்கா வழங்குகிறது. பூட்டான் தொடர்பான அனைத்து விவரங்களையும் டெல்லியில் இருந்துதான் அமெரிக்கா கையாண்டு வருகிறது. ஆனால் சீனாவின் செல்வாக்கு அதிகரித்து வருவதையும் பூட்டானை இந்தியா நீண்ட காலமாக நமது ஒரு நிழல் தேசமாக வைத்திருப்பதையும் அமெரிக்காவால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. இந்தியாவுடன் சேர்ந்து நின்ற வங்கதேசம்தான் இப்போது வீழ்த்தப்பட்டுள்ளது. எனவே அடுத்த இலக்கு பூட்டானாக இருக்க வாய்ப்புள்ளது என்று கருதப்படுகிறது. பூட்டான் புவியியல் ரீதியாக அத்தகைய ஒரு இடத்தில் அமைந்துள்ளது. பூட்டானுடன் எல்லையை பகிர்ந்து கொள்ளும் இரண்டே நாடுகள் இந்தியாவும் சீனாவும் ஆகும். பூட்டான் ஒருபுறம் சிக்கிமுடன் எல்லையை கொண்டுள்ளது, அருணாச்சல் பிரதேசத்துடன் எல்லையை கொண்டுள்ளது, அஸ்ஸாமுடன் எல்லையை கொண்டுள்ளது, அதோடு சீனா அல்லது திபெத்துடன் எல்லையை கொண்டுள்ளது. மிகவும் சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால் மூன்று நாடுகள் மட்டுமே பூட்டானில் தூதரகங்களை கொண்டுள்ளன. இந்தியா, பங்களாதேஷ், குவைத் ஆகிய மூன்று நாடுகளுக்கும் தான் பூட்டானில் தூதரகங்கள் உள்ளன. அதில் தான் இங்கு கூறும் ஆபத்தும் ஒளிந்துள்ளது. பங்களாதேஷில் தற்போது நடந்துள்ள சதி புரட்சிக்கு பின்னால் நாம் கவனிக்க வேண்டியதும் அதுதான். ஏனெனில் பங்களாதேஷிற்கு பூட்டானில் தூதரகம் உள்ளது. அங்கு ஆட்சிக்கு வரும் புதிய நிர்வாகங்கள் அந்த தூதரகத்தை பயன்படுத்தி பூட்டானில் அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளின் நலன்களுக்கான நகர்வுகளை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புள்ளது. அந்த கவலையை குறைத்து மதிப்பிட முடியாது. அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவுடன் உறவுகள் இருந்தாலும் உண்மையில் எந்த நாட்டிற்கும் அங்கு தூதரகம் இல்லை என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாகும். அதாவது நான் ரெசிடென்ட் எம்பசிகள் பூட்டானில் பல உள்ளன. அந்த வகையில் இந்தியாவில் புதுதில்லியில் உள்ள தூதரகங்கள் மூலம் பல நாடுகள் பூட்டானுடன் ஒத்துழைக்கின்றன. அனைத்து நாடுகளுமே ராஜதந்திர தளத்தில் பூட்டானுடனான விஷயங்களுக்காக இந்தியாவைத்தான் முழுமையாக பயன்படுத்துகின்றன. ஆனால் பங்களாதேஷுக்கு அங்கு தூதரகம் இருப்பது எதிர்காலத்தில் அங்கு வெளிநாட்டு தலையீட்டிற்கு வழி திறக்குமோ என்ற கவலையை ஏற்படுத்துவதாக உள்ளது தற்போதைய சதிப்புரட்சி நடந்துள்ள சூழலில். இங்கு நாம் குறிப்பாக பார்க்க வேண்டிய இன்னொரு விஷயம் இந்த விஷயத்தில் அமெரிக்காவின் ஆர்வமாகும். ஒன்று, பூட்டான் இந்தியாவின் ஒரு நிழல் தேசமாக உள்ளதென்பதாக உள்ளது. அதில் முதன்மையானது. இரண்டாயிரத்து பதினான்கு பதினைந்தாம் ஆண்டு அனைத்து ஊடக அறிக்கைகளிலும் பூட்டான் மற்றும் வங்கதேசம் இந்தியாவை மிகவும் சார்ந்திருப்பதாகவும் இந்தியா சோவியத் யூனியனைப் போல செயல்படுவதாகவும் அமெரிக்க ஊடகங்கள் வெளியிட்டுள்ளன. அன்று குறிப்பிடப்பட்ட நாடுகளில் ஒன்றான பங்களாதேஷ் இப்போது வீழ்ச்சியடைந்துள்ளது. அங்கு இந்திய செல்வாக்கில் சிறிய அளவிலேனும் சரிவு ஏற்பட்டுள்ளது. ஷேக் ஹசீனா தான் இந்திய செல்வாக்கின் முக்கிய இணைப்பாக இருந்தவர். ஹசீனா வெளியேறியதைத் தொடர்ந்து அவாமி லீக் சற்று பலவீனமடைந்துள்ளது. அதன் மூலம் இந்திய செல்வாக்கிலும் குறிப்பிடத்தக்க தாக்கம் ஏற்பட்டுள்ளது. இதற்கிடையில் மற்றொரு விஷயத்தையும் இங்கு குறிப்பிட விரும்புகிறோம். டெல்லியில் உள்ள தூதரகம் பூட்டானின் ஒரு இடுகையை பகிர்ந்துள்ளது. இந்த கட்டத்தில் பகிரப்படுவதால் அதில் ஒரு மர்மம் தென்படுகிறது. பெரிதாக எதுவும் இல்லை, ஒரு விளையாட்டு தொடர்பான பதிவாகும். ஆனால் பூட்டான் தொடர்பான இதுபோன்ற ஒன்றை பகிர்வது மிகவும் அரிதாகும். அதையும் நாம் மனதில் கொள்ள வேண்டும். எனவே வங்கதேசத்தில் ஏற்பட்ட சரிவு பூட்டானுக்கும் ஏற்படுமோ என்பதைத்தான் கவனிக்க வேண்டும். பூட்டான் இந்தியாவுடன் சிறப்பு ஒப்பந்தங்களில் எல்லாம் கையெழுத்திட்டுள்ளது.
பூட்டானின் இராணுவ மற்றும் அரசியல் விவகாரங்களில் இந்தியா எப்போதும் பங்கு வகிக்கிறது. இந்தியாவுடன் விவாதித்த பிறகே பல விஷயங்களில் பூட்டான் முடிவுகளை எடுக்கிறது. அவர்களின் உள் விவகாரங்களில் இந்தியா தலையிடாவிட்டாலும் சர்வதேச விவகாரங்களில் இந்தியா அவர்களுக்கு ஒத்துழைக்கிறது. பூட்டான் எப்போதும் சீனாவிடமிருந்து ஒரு அடி விலகியே நிற்கிறது. காரணம், சீனாவின் ஐந்து விரல் கொள்கையின்படி பூட்டானை சீனா கைப்பற்றிவிடுமோ என்று அஞ்சுகிறது அந்நாடு. எனவே அவர்கள் சீனாவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. சீனா அங்கு செல்வாக்கை ஏற்படுத்த கடினமாக முயற்சி செய்கிறது. இரண்டு ஆசிய வல்லரசுகளுக்கு இடையே நிற்கும் நாடாக இருப்பதால் சீனாவுடன் பிரச்சனையில் சிக்கக்கூடாது என்ற கொள்கையை பூட்டான் செய்து வருகிறது. ஆனால் பூட்டான் அனைத்து ராஜதந்திர உறவுகளையும் அனைத்து செல்வாக்கையும் அனைத்திற்கும் மேலாக இந்தியாவுடன் தான் கொண்டுள்ளது. இந்தியாதான் மிகப்பெரிய வர்த்தக பங்குதாரர். இந்தியாவுடனான உறவுதான் மிக முக்கியமானதும். இதுதான் அமெரிக்காவை தொடும் விஷயமாகவும் உள்ளது. முதலாவது சீனாவுடன் எல்லையை கொண்டுள்ளது பூட்டான். எனவே பூட்டானில் அமெரிக்காவின் செல்வாக்கை உருவாக்கினால் அதன் மூலம் சீனாவிற்கு இடைஞ்சலை ஏற்படுத்த முடியும். மறுபுறம் பூட்டான் இந்தியாவுடன் எல்லையை பகிர்ந்து கொள்கிறது. இந்தியாவின் கட்டுப்பாட்டில் எந்த ஒரு நாடும் இருக்க வேண்டாம் என்பதும் அமெரிக்காவின் எண்ணமாகும். மேலும் எதிர்காலத்தில் இந்தியா ஒரு அச்சுறுத்தலாக மாறினால் பூட்டானின் மண்ணை இந்தியாவுக்கு எதிராகவும் பயன்படுத்தலாம் அல்லது இந்தியாவை சற்று தடுக்க முடியும் என்று கருதுகிறது அமெரிக்கா. அமெரிக்காவுக்கு எதிராக போகாமல் தடுத்து நிறுத்த முடிந்தால் அது போதும் என்று கருதுகிறது அமெரிக்கா. பூட்டானில் அமெரிக்காவிற்கு ஒரு விமானத்தளம் அமைக்கும் வாய்ப்பு கிடைத்தால் போதும், அல்லது வங்கதேசத்தில் ஒரு விமானத்தளத்தை அமைக்க முடிந்தால் போதும், மியான்மரில் ஒரு விமானத்தளத்தை அமைக்க முடிந்தாலும் போதும். அவர்களுக்கு தேவை அதுதான். எல்லா பக்கங்களில் இருந்தும் இந்தியாவையும் லாக் செய்ய வேண்டும், சீனாவையும் லாக் செய்ய வேண்டும் என்பது அமெரிக்காவின் நோக்கமாக இருக்கும். அமெரிக்காவுக்கு எதிராக இந்த நாடுகள் எதுவும் செல்லக்கூடாது, அதற்கான முயற்சிகளைத்தான் அமெரிக்கா மேற்கொண்டு வருகிறது. அதோடு இந்தியாவின் செல்வாக்கு, இந்திய துணைக்கண்டத்தில் இவ்வளவு பெரிய செல்வாக்கு இந்தியாவிற்கு இருக்க வேண்டுமா? இந்தியா ஏன் இந்த நாடுகளை இவ்வளவு காலம் தன் கைகளில் வைத்திருக்க வேண்டும்? அங்கே போய் நாம் விளையாட்டு காட்ட ஒரு வாய்ப்பு கிடைக்காதா என்று எதிர்பார்க்கிறது அமெரிக்கா. அதுதான் இலங்கையில் தென்படுகிறது. இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் இடையிலான உறவு எவ்வளவு வலுவாக இருந்தது. வெளிநாட்டினரின் தலையீடு அங்கு நடைபெறுகிறது. இப்போது நம்மால் எதுவும் செய்ய முடியாத நிலையும் உள்ளது. ஏனென்றால் நமது பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டுமானால் நாம் கண்ணை மூடிக்கொண்டு இருக்கத்தான் வேண்டும் சில நேரங்களில். அதனால் தான் இப்போது பங்களாதேஷில் சதி புரட்சி எல்லாம் நடந்தது. அல்லாத பட்சத்தில் இந்தியா நினைத்தால் அதையெல்லாம் தடுக்க முடியும் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் ஒரு வரம்புக்கு மேல் இப்போது நம்மால் எதுவும் செய்ய முடியாது. அது அமெரிக்காவுடனான உறவை பாதிக்கும் என்பதுதான் பிரச்சனை. நமது வர்த்தகம், நமது எதிர்காலம், நமது பொருளாதார முன்னேற்றங்கள் ஆகியவை அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவை சார்ந்துதான் நகர்கின்றன. இங்குதான் சீனாவால் கூட அமெரிக்காவுடன் போட்டியிட முடியாது. ஏனெனில் சீனாவின் பொருளாதார வளர்ச்சியும் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவையே சார்ந்துள்ளது. காரணம், அந்த நாடுகள் பணக்கார நாடுகளாக உள்ளன.
ஆசிய கண்டம் வளமானதாகவும் முழுமையாக தன்னிறைவு பெற்றதாகவும் மேலாதிக்கம் மிக்கதாகவும் மாறும்போதுதான் நாம் நமது முழுமையான நிலைப்பாட்டை எடுக்க முடியும் சுதந்திரமாக. அது இல்லாதவரை மேற்கத்திய நாடுகளின் விருப்பங்களையும் நாம் கருத்தில் கொள்ளத்தான் வேண்டும். காரணம், அதுவல்லாமல் இன்று உலகில் எதுவும் முடியாது. தொழில்நுட்பத்துறையானாலும் மற்ற எந்த ஒரு விஷயமானாலும் நாம் அமெரிக்காவை சார்ந்திருக்க வேண்டும். சீனாவும் அமெரிக்காவைத்தான் சார்ந்திருக்க வேண்டும். முழுமையாக தனிப்பட்டு செயல்படத் தொடங்கினால் வடகொரியா, ரஷ்யா போல் விஷயங்கள் மாறும். உலகில் நாம் வெறுக்கப்படுவோம், ராஜதந்திர உறவுகள் இருக்காது, வர்த்தகம் செய்ய முடியாது, தனிமைப்படுத்தப்பட்ட நாடாக நிற்க வேண்டிய நிலை இருக்கும். சோவியத் காலத்தில் நடந்த பனிப்போரின் போதும் இரண்டாம் உலகப் போருக்கு பின்னரும் பெற்ற அந்த சக்தி ரஷ்யாவிடம் உள்ளது. அதன் தொடர்ச்சியாகவே இன்றைய நிலைமைகளை சமாளிக்கிறது அந்நாடு. ஆனால் இந்தியா அப்போது பிரிட்டிஷ் காலனியாக இருந்து முற்றிலும் கொள்ளையடிக்கப்பட்ட ஒரு நாடாகும். நாம் இப்போது மீண்டு வரும் வழியில்தான் உள்ளோம் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். வெள்ளையர்கள் வெளியேறிய பிறகு ஒன்றிலிருந்து தொடங்க வேண்டிய நிலை இருந்தது நமக்கு. எனவே அமெரிக்காவையும் ஐரோப்பாவையும் இப்போது நம்மால் ஒதுக்க முடியாது முழுவதுமாக. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு நம்மை சுற்றி எல்லா விதமான குறும்புகளையும் செய்கிறார்கள் அவர்களும். பூட்டான் முழுமையாக இந்தியாவின் பாதுகாப்பில் உள்ள ஒரு நாடாகும். அந்த பூட்டானை ஏதோ ஒரு வகையில் கவிழ்க்க அந்நிய சக்திகள் முயற்சிப்பார்களோ என்ற கவலையை மட்டும்தான் இந்த காணொலி பகிர்ந்துள்ளது. ஏனென்றால் இந்தியாவுடன் நெருங்கிய உறவை கொண்டிருந்த பல நாடுகளின் நிலை இன்று பரிதாபகரமாக உள்ளது. பூட்டான் மட்டுமே எஞ்சியுள்ளது. பூட்டான் சீனா மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகளின் ஒரே மாதிரியான இலக்காக உள்ளது. எனவே பூட்டான் இந்தியாவுடன் மிகவும் நெருக்கமாக பணியாற்ற வேண்டிய தருணமாகும் இது.